நான் வாசவரிசி கேசவன்.
என்ன பாட்டு என்ன பாட்டு மத்தி கேளு.
ஏய், சத்தம் போடாம இருங்கடா கொஞ்ச நேரம். குறுக்க பேசாதீங்க யாரும்.
நான் வாசவரிசி கேசவன்.
ஐயா மாதவன்
நான் வாசவரிசி கேசவன். தேசமெல்லாம் போட்டி தொழும். நான் வாசவரிசி கேசவன். அம்சப்பெற்ற தூயனா பாண்டவ சகாயனா. அம்சப்பெற்ற தூயனா, அம்சப்பெற்ற தூயனா பாண்டவ சகாயனா. அடியார்கள்
அடே சாத்தகி
கோவிந்தா
கோவிந்தா ஏ கோவிந்தா
கோவிந்தா
ஆ கோவிந்தா
கோவிந்தா அட கோவிந்தா ஹரி கோவிந்தா
கோவிந்தா ஹரி கோவிந்தா
ஐயா கோவிந்தா ஹரி கோவிந்தா
கோவிந்தா ஹரி கோவிந்தா
கோபால கண்ணனுக்கு கோவிந்தா
கோபால கண்ணனுக்கு கோவிந்தா
கோபால கண்ணனுக்கு கோவிந்தா கோவிந்தா. அட வெண்ணக்கா மலையானே கோசுந்தா கோசுந்தா.
கோசம் தரத்தா ஐயா வடக்கு மலையானே வடக்கு மலையானே கோவிந்தா கோவிந்தா.
ஓ அப்படி சொல்லணுமா?
கோசந்தா கோசந்தான்றான்.
ஜெய கோவிந்தாடா.
கோவிந்தா கோவிந்தா கோவிந்தா.
அட சாணில மலர்டா கோசுந்தா கோசுந்தா.
ஐயா ஜானகி மணவாளா கோவிந்தா கோவிந்தா.
ஓ ஜானகி
ஜானகி மணவாளா சாணில் இல்ல கம்யூனிட்டி பையா.
சாணில மணல் கூடாது. அட என் பக்க பல்லாதே கோவிந்தா கோவிந்தா.
ஐயா பகவானே பகவானே கோவிந்தா கோவிந்தா.
அப்ப பக்க பல்லா கிடையாது,
மேற்கு பல்லன்னு சொல்லலாம் கம்யூனிட்டி.
பகவானே பகவானே சொல்.
ஐயா பகவானே பகவானேன்னு சொல்லு.
டேய் இப்படி எல்லாம் ஆண்டவனை வேண்டிக்கணும் எங்க போறேன்னு கேட்டியா?
ஓ டேய் இப்படிலாம் கோவிந்தா நாராயணா எம்பெருமானே அப்படின்னு கோடினு எங்கடா போற?
என்னடா ஏய் திருப்பதிக்கு பகவானா வேண்டிக்கணும் எப்படி போறேன்னு தெரியுமா?
ஓ
எப்படி போற?
எப்படி போற?
டேய் எங்க தாத்தாவுக்கு எங்க பாட்டிக்கு விரோதம்.
ஏய் விரோதம் விரோதம்.
எங்கேயாவா வந்து வாயில கூற மாட்டேங்கிறா.
ஓ ஆ
விரோதம் அதனால ஏற்பட்டது எங்க தாத்தாவுக்கு விரவாதம்.
ஏய் ஐயோ ஆ
தாத்தாவுக்குடா விரவாதம். விரவாதம் என்று சொல்லக்கூடிய வினை நீக்கி விட்டா கோவிந்தா நாராயணா காலாலே நடந்து வந்து எங்க தாத்தா வேண்டிக்கிறார்.
ஆ ஆ ஓ காலாலே.
ஆமா டேய் இப்போ எங்க தாத்தாவுக்கு வயசாகி போச்சு.
ஓ ஆ வயதாகி விட்டது.
அதனால எங்க தாத்தாவால முடியல.
ஆஹா ஆ
அதனால எங்க அப்பன்ட்டு சொன்னாரு. எங்க அப்பனுக்கு கால் உடஞ்சு போச்சு, அவரை மலை ஏற முடியாது.
ஆ மலையேற முடியாது.
அதனால எங்க அப்பன் என்கிட்ட சொன்னாரு, பகவானை நோண்டிக்கினு,
ஆ வேண்டிக்கின்னு.
வேடிக்கை கம்யூனிட்டி.
பகவானை வேண்டிக்கினு இத திருப்பதி மலைக்கு நல்லா காலாலே போறேன் போய் வரட்டுமா?
ஆ போயிட்டு வா போ.
டேய் எனக்கு காசு பணம் போடாண்டா.
போ. ஏய் இத உன் பொண்டாட்டி பாவத்தால உன் தாத்தாவுக்கு உடம்பு சரியில்லைன்னு சொல்ற.
ஆமா
இங்க இருந்து நேரா திருப்பதிக்கு போகணும்.
ஆமா
போறது இல்ல அது. இங்க பாரு உட்காந்துக்கிறான் பாரு கொடான்னு பேரு கோடி.
ஆமா
இவன் கையில ஏதாவது 1 ரூபா 2 ரூபாய் சில்லறை வாங்கின்னு போயிட்டு எந்த உண்டியில எடுத்துட்டு போயிட்டு அவருடைய உண்டியில ரப்பு.
அந்த வண்டியில ரப்புறேன்.
ஆமா ஆ நீ அங்க பார்த்தாலும் பகவான் இப்ப இங்க வந்துக்கிறாரா தம்பி.
சரி இருந்தாலும் பகவானை நான் பார்த்துட்டு ஏ என் பக்கெட்டு மெச்சு.
ஏய் பத்தி கம்யூனிட்டி.
உன்னுடைய பக்தியை மெச்சு பகவான் நேரா திருப்பதில இருந்து இங்க வந்துக்கிறாரு.
ஏய் பகவான் எங்கடா நக்கிறாரு?
ஓ டேய் இங்கதான் இருக்கிறாரு ஓடியா.
முதல்ல கையெல்லாம்
நிக்கிறாரு.
ஆமா
வரது கஞ்சி காஞ்சி விட்டாதையா.
சரி ஆகட்டும், முடி நில்லு. எப்பா ஏய்
அடே சாத்தகி,
ஆழ்வார் அப்படியே இரு. ஏய் பகவான் எந்த ஊர்ல இருக்கிறாரு?
ஓ பகவான் இந்த சத்யா நகர்ல இருக்கிறாரு.
சத்யா நகர்ல. என் பக்தி மெச்சி இங்க வந்துக்கிறாரு.
உன்னுடைய பக்தி அருளை மெச்சி. ஆமா பாடுறப்பா.
நான் பாக்குறேன் போ. அட கோவிந்தா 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 கோவிந்தா.
கோவிந்தா
அதிகாலை தாண்டி வேண்டி போய் மரத்துல என்னடா சிரிக்கிறா?
என்னடா, ஏன்டா சிரிக்கிற? ஏன்டா
வாடா.
என்னடா டேய், எதுக்குடா சிரிக்கிற?
டேய், வயிற்றுக்கு என்ன சாப்பிடுற?
ஓ, நான் சாப்பாடு தான் சாப்பிட்றேன், உன்ன மாதிரி பீயா தின்றேன் நான்.
டேய் டேய்,
ஓ,
பகவான் எங்க வந்துக்கிறான்னு சொன்ன?
இந்த ஊர்ல அண்டமால சத்யா நகர் வந்துக்கிறாரு.
பைத்தியக்காரா, கண்ணு தெரியாத கபாதிலாம் ஆட்டத்துக்கு வரக்கூடாதுன்னு நான் சொன்னேன்.
ஏன்
எங்க என் பேச்சு கேட்டாங்க? சத்தியமா எங்க அண்ணன் மோகன் நாராயணன் தாய்வா பின்ன பின்ன
உன் அண்ணன் புள்ளியா? ஏய் பகவான்டா.
மாலை கட்டுற இவனுக்கு போடாங்க.
இருக்கா இருக்கா
எங்க அண்ணன் பையனுக்கு என்ன?
ஏய் கம்ப்ளீட்டியா? பகவான் நாராயண எம்பெருமான் பகவான் வந்திருக்கிறாரு, உன் அண்ணன் பையன் நாராயணன்ற.
ஏய், எங்க அண்ணன் பையனுக்கு அடையாளம் எனக்கு தெரியும்.
என்ன அடையாளங்க இது?
ஏய், நாங்க என்னைக்குமே கடன்காரனுக்கு கடன் கொடுத்ததே கிடையாது,
ஓ, கடன் வாங்கினா கடன் கொடுக்கறது கிடையாது.
பழக்கமே கிடையாது.
ஆ ஆ ஆ ஏய்
கடனை வாங்குவோம், கடனை உடனே வாங்குவோம், நல்லா உன்ன மாதிரி உடம்ப காப்பாத்துவோம், உடம்ப நல்லா காப்பாத்துவோம்.
ஆ ஆ நாமத்தை
கடன்காரன் வந்தா திருப்பி போடுவோம் நாமத்தை. ஏய், பகவான் நாம எப்படியா இருக்கு? என்ன பின்னாடி மொள மொள கத்துறங்க?
ஏய்
ஆட்டோக்காரர் மட்டும் இருக்கு, பின்னாடி போய் எல்லாம் போய் சைடில் உக்காரு. சரி, நான் பாக்குறேன் போடா.
பாடுறா பையா.
சரி, கசமண்ண வாடா.
ஏ திட்டி கபடாடியா.
டேய் டேய் விட்றா, கசமண்ண வாடா.
அதான் திருப்பதி
சும்மா சுற்றி உக்காந்துக்கிறவனா
திருப்பதி பெருமாளே, உன் திருப்பாதம் நான் தேடினேன் திருமாலே. ஆண்டவா, உன்னுடைய பாதாரம் என்ற கமலங்களுக்கு இதோ நானாகி உனது பக்தன் ஒரு கோடி வணக்கம்.
சுகமாக வாழ்ந்திருப்பாய்.
ஆகட்டும் வா.
சாத்தகி, சபையை பார்த்தன ஐயா, எவ்விதமாக விளக்கம்?
சும்மா சொல்லக்கூடாதுங்க, அமைதியா இருக்கிறாங்க. நல்ல ஊரு, நல்ல சாப்பாடு, பொறுமையா பாக்குறாங்க.
சரி,
இருந்தாலும் ஆண்டவா, ஆளை பார்த்தா மக்களை பார்க்கறது என்ன சொல்லணுமோ டக்கு டக்குன்னு சொல்லிவிடு.
இந்த சபையை பார்த்தா எப்படி விளக்கம்?
மகாலட்சுமிக்கு
திருவாகிய மகாலட்சுமி கலாட்சியமூர்த்திய சபை.
சபை இது அண்டம்பள்ளம் சத்யா நகரம்.
இது என்ன நன்னகரம்? அண்டம்பள்ளம் சத்யாநகர்.
ஆமா, சத்யா நகர்.
சத்யாநகர். இந்த சத்யா நகரில் எதற்காக தெருக்கூத்து?
இந்த அம்மனுக்காக, இந்த முத்துமாரி மகமாரி அம்மனுக்காக.
எந்த அம்மன்? முத்து மகமாரி அம்மனுக்காக கூழ் வாத்தி அம்மனுக்கு அபிஷேக ஆராதனை செய்து அம்மனுடைய புகழையும் பெருமையும் பாட வேண்டும், பேச வேண்டும் என்பதற்காக இது ஓர் இரு தெருக்கூத்தை வைத்து ரசனையோடு ரசித்துக் கொண்டிருக்கக்கூடிய அன்பு உள்ளமரத்திற்குரிய அருமையின் தாய் தந்தை மார்களுக்கும் கற்றறிந்த கணதரவான்களுக்கும் நாடக ஆசிரியர்கள் திருப்பாதத்திற்கும் நம்மை போன்ற நாடக நடிகர் அனைவர்களுக்கும் நாடக கம்பெனி அனைவர்களுக்கும் உங்களுக்கும் முத்துமாரியம்மனுடைய திருப்பாதத்திற்கும் இந்த சின்னம் சிறியவன் என் மனம் கனிந்த வணக்கம்.
ஆமா, ஆராதனை செய்து ஆமா, தாய் தந்தமார்களுக்கும் பாதத்துக்கும் அனைவருக்கும் வணக்கம்.
ஆழ்வார், என்னோட விளக்கம்.
சொன்னா தெரியும்.
ஏய் கம்யூனிட்டி பையா, இவர் ஆளை பார்த்து கூட தெரியல இவர் யாருன்னு.
வாடா. ஏய், அவர் யாருன்னு எனக்கு தெரியும்.
ஓ, யாரு?
அமர்ந்திருக்கக்கூடிய மக்களுக்கு விளக்கமா சொல்லணுமா?
ஓடியா.